கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாளில் கூட அறிஞர் அண்ணா அவர்கள் பேசும்பொழுது அவருடைய பேச்சுகளாக இருந்தாலும் சரி, அவருடைய கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய சீர்திருத்த கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அநேக காரியங்கள் நன்றாகவும் இருக்கும், சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்கும், மனிதனுடைய பகுத்தறிவை தூண்டக்கூடியதாக இருக்கும். பல மூட நம்பிக்கையிலிருந்து வெளிவரக்கூடிய பல கருத்துக்களை அறிஞர் அண்ணா அவர்கள், அதாவது முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், பேசியும் இருக்கிறார்கள். அவர் பேசின ஒரு பேச்சிலிருந்து ஒரு உதாரணத்தை மட்டும் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த உதாரணத்தோடு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். அப்போ அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பேச்சில் பேசும்பொழுது, நாய் வாலை நிமிர்த்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படியா, நாய் வாலை நிமித்த முடியாதா, நிமித்தி காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அதற்கு பதில் சொல்லும் வண்ணமாக நான் நிமித்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு நாயை பிடிக்கிறாரு. பிடித்து அதனுடைய வாலை என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அடுப்பு ஊதும் இரும்பு குழாய் இருக்கும் அல்லவா, ஊதாங்கோல் என்று சொல்லுவார்கள் நினைக்கிறேன், தமிழ் வார்த்தை எனக்கு சரியாக தெரில. அப்போ அந்த அடுப்பு ஊதும் இரும்பு குழாய்க்குள்ள இந்த நாய் வாலை நுழைத்து இணைத்து ஒரு அறை வீட்டிற்குள்ளே பூட்டி விட்டாராம். கிட்டத்தட்ட 5-6 நாட்கள் சாப்பாடு போகிறது. ஆனால் அந்த இரும்பு குழாய் நாய் வாலுக்குள்ளே இருக்கணும், அதை நம்ம நிமித்தி காட்டணும். நிமித்த முடியுமா நான் கேட்குறீங்க, வாங்க நான் பதில் செஞ்சே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5-6 நாள் கழித்து இந்த நண்பர்கள் எல்லாரையும் கூட்டி வைத்து கொண்டு, வாங்க வாங்க நாய் வாலை நிமித்திட்டான் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாங்கன்னா கதவை திறந்தாராம். அப்பப்பா என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னு சொன்னால், நாய் வாலை நிமிரல, அதற்கு மாறாக இரும்பு குழாயே நாய்வால் போல வளைந்து விட்டதாம். இதை அறிஞர் அண்ணா அவருடைய பேச்சில் சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாய் வாலை நிமிர்த்த முடியும் என்று ஒருவர் பயிற்சி செய்திருக்கிறாரு. ஆனால் நாய் வாலை நிமிர்த்த முடியல. அந்த நாய் வாலை நிமிர்த்துவதற்கு அவர் செய்த அந்த எக்ஸசைஸ், அந்த இரும்பு குழாயே வளைந்து விட்டது என்று பார்க்கிறோம். இது அப்படியே எரேமியா 13:23 கனெக்ட் பண்ணிட்டு வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை, இந்த ரெண்டு வசனத்தை இந்த சம்பவத்தோடு கூட நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளியையும் மாற்றக்கூடுமோ? நாய்வால நிமித்த முடியாது, நிமித்த முடியும்னு ட்ரை பண்ணாரு, ஆனால் நிமித்த முடியல. ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளியையும் மாற்றக்கூடுமோ? கூடுமானால் தீமை செய்ய பழகின நீங்களும் நன்மை செய்யக்கூடும் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது.
தீமை செய்ய பழகின நீங்களும் நன்மை செய்யக்கூடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். பிசாசனுடைய வல்லமைகளை, பிசாசு பிடித்தவர்களை, வியாதியில் உள்ளவர்களை சுகமாக்கி எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். இயேசு கிறிஸ்துவே நன்மையாக நமக்கு வந்தார். தேவனுடைய கட்டளை, நியமங்கள், அவருடைய வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டில் நம்மளுடைய நன்மைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று உபாகமத்திலே வாசிக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நன்மை இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீ நானும் நன்மை செய்ய முடியும். இதற்கு முன்னால் தீமை செய்த நீ தீமை செய்யாமல் இருக்கவே முடியாது அப்படி என்று பலர் சொல்லுகிறார்கள். பாவமே செய்யாமல் இருக்க முடியாது என்று பலர் சொல்லுகிறார்கள். பாவம் செய்யத்தான் முடியும் என்று பலர் சொல்லி அடித்து பேசுகிறார்கள். ஆனால் வேதம் உன்னையும் என்னையும் பார்த்து அழைக்கிறது, தீமை செய்ய பழகின நீங்களும் நீ நானும் அது யாராக இருந்தாலும் சரி நன்மை செய்யக்கூடும் என்று பைபிள் பேசுகிறது. ஆனால் பிரியமானவர்களே, ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்தை இதற்கு ஒற்றதாக அவர் பேசுகிறாரு. நன்மை செய்யக்கூடும் உங்களால் அப்படின்னு பேசிட்டு, ஆனால் அந்த நன்மை செய்வதற்கு உனக்கு நான் எத்தனோ முறை தவணை கொடுக்குறேன். அதாவது 21வது வசனம் பாருங்களேன், வெளிப்படுத்தின விசேஷம் 2:21. அதாவது அவள் மனம் திரும்பும்படியாக, அவன் மனம் திரும்பும்படியாக அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. மனம் திரும்ப தவணை கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, எத்தனோ முறை இந்த தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும்படியாக ஆண்டவர் நமக்கு தவணை கொடுக்கிறார், எச்சரிப்பை கொடுக்கிறார், வார்த்தையை கொடுக்கிறார், வசனத்தை கொடுக்கிறார், போதனையை கொடுக்கிறார், பைபிளை கொடுத்திருக்கிறார், அநேக செய்திகளை நமக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆனால் தீமை செய்ய பழகின நீங்களும் நானும் நன்மை செய்யக்கூடும் என்று வசனம் சொல்கிறது. எனவே இன்றைக்கு நீங்கள் நானும், ஆண்டவரே எத்தனோ முறை தவணை கொடுத்தீங்க, எத்தனோ முறை எனக்கு எச்சரிப்பு கொடுத்தீங்க, எத்தனோ முறை என்னோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்க, ஆனால் நானோ அசட்டை செய்து விட்டேன் ஆண்டவரே, அசட்டை செய்து விட்டேன். என்னுடைய வாள் அது நிமித்த முடியாமல் போய்விட்டது. என்னுடைய வாள் எப்போதுமே வளைஞ்சு தான் இருந்தது. ஆனால் ஆண்டவரே உம்மால முடியும், ஆண்டவரே உம்மால முடியும். நான் நிமிர்ந்து நிற்க உம்மாலே முடியும். பாவத்தினாலே நான் குனிந்து போய்விட்டேன், பாவத்தினாலே நான் சீரழிந்து போய்விட்டேன், பாவத்தினாலே நான் பின்மாற்றத்தில் போய்விட்டேன். ஆண்டவரே என்னை நிமிர செய்யுங்க.
நீங்கள் கொடுத்த தவணையை அசட்டை செய்து விட்டேன், இப்போது நான் உம்மிடம் திரும்பி வருகிறேன் ஆண்டவரே அப்படின்னு நாம் வரும்பொழுது நம்மால் நன்மை செய்ய முடியும் பிரியமானவர்களே. எனவே ஆண்டவர் பாருங்கள், அந்த திராட்சை தோட்டத்தில் எரேமியாவில் சொல்கிறாரு, நல்ல கனி கொடுக்குன்னு தான் நான் பார்த்தேன், சுத்தம் செஞ்சேன், ஆனால் கசப்பான கனியை கொடுத்துட்டே அப்படின்னு அன்றைய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் கதறுகிறார் என்று பார்க்குறேன். இன்றும் அப்படித்தான் உங்களையும் என்னையும் பார்த்து, ஐயோ என்னிடம் திரும்பி வரமாட்டாயா, ஐயோ என் வார்த்தையை கவனிக்க மாட்டாயா, ஐயோ நான் கொடுத்த தவணையை அசட்டை செய்யாமல் உடனே திரும்பி வரமாட்டாயா அப்படி என்று ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறார். எனவே தீமை செய்ய பழகின நீங்களும் நானும் நன்மை செய்ய முடியும் என்று பைபிள் சொல்லுகிறது. அதனால்தான் ஆண்டவருடைய நற்செய்தி, ஆண்டவருடைய சுவிசேஷம், ஆண்டவருடைய போதனை, ஆண்டவருடைய உபதேசம் ஒரு மனிதனை அது இன்றும் மாற்றி கொண்டிருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் அது மாற்றப் போகிறது. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, எத்தனோ முறை தவணை கொடுத்தீங்க, அசட்டை செஞ்சுட்டு ஆண்டவரே, எத்தனோ முறை ஆண்டவரை உணர்த்துனீங்க, தீமையை செய்து கொண்டே இருக்கிறேன், அநேக பாவங்கள் அடிமைப்பட்டு கொண்டே இருக்கிறேன், விழுந்து கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே, என்னை நிமிர செய்யுங்க, நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. ஆண்டவரே, நன்மை செய்ய எனக்கு கிருபை தாருங்க. நீரே நன்மையாய் வந்தீர், நீரே இந்த உலகத்தில் அநேக நன்மைகளை செய்தீர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நானும் நாங்களும் வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.